இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாயிருப்பீர்கள் என்றான். கடந்த ஒரு சில நாட்களாக சமாதானத்தை குறித்தும் சமாதானத்தின் தேவன் என்ன செய்வார் என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நிறைய முறை நம்ம தியானித்திருக்கிறோம், நிறைய செய்திகளிலே கேட்டிருக்கிறோம், நிறைய முறை தனிப்பட்ட முறையில் கர்த்தர் நமக்கு பேசியிருக்கிறார். எப்பொழுது இந்த வார்த்தையை வாசித்தாலும் அது நம்மளை உற்சாகப்படுத்துவதாயிருக்கும். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நேற்று தினத்துல பார்த்தோம், சமாதானத்தின் தேவன் சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் கால் கீழே நசுக்கி போடுவார். இந்த சமாதானத்தின் தேவன் உங்களை சமாதானத்தை பற்றி கொள்ளும்படியாக விரும்புகிறார். காரணம், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆகவே நீங்க சமாதானத்தை பற்றி கொள்ளுங்க, சமாதானத்தை உடையவர்களா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனாலே எல்லாம் கூடும். அவர் சமாதானத்தின் தேவன், அவர் ஜெயம் கொடுக்கிற தேவன், அவர் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். ஒருவேளை இன்னைக்கு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம், பலவிதமான போராட்டங்கள் இருக்கிறதே, பலவிதமான யுத்தங்கள் இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் எனக்கு யுத்தங்கள் தான் இருக்கிறது. ஆண்டு இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், சமாதானத்தை காத்துக்கொள், யுத்தம் கர்த்தருடைய, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? சமாதானத்தின் தேவனே, சமாதான பிரபுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக. ஆண்டவரே, உங்களுக்கு ஜெயம் கொடுப்பீராக. எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால அற்புதங்கள் நடக்கட்டும். அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை தாங்க ஆண்டவரே. இன்றைக்கு அவங்க சமாதானத்தோடு இருக்க உதவி செய்யுங்க. கர்த்தர் ஜெயம் கொடுக்க போகிறக்காக ஸ்தோத்திரம், வெற்றி சிறக்க பண்ண போகிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அவங்களுடைய யுத்தங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறக்காக நன்றி. ஆசீர்வதி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். ஆமென்.